சிக்கன் வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு MouMee Kitchenல பார்க்கலாம் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு வெள்ளை மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு ஜாரில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். வெள்ளைப்பூடு வந்து 6 பல்லு கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி சேர்க்க போகிறோம். இந்த பூண்டுக்கு வந்து சமமான அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அளவு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு ஃபுல்லாகவே வந்து காரத்துக்கு பச்சை மிளகா தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் 5 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு வந்து அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ நம்ம வந்து இந்த பட்டை கிராம்பு வகைகள் சேர்க்க போகிறோம். பட்டை அளவு பார்த்துக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய் 2, ஸ்டார் பூ, மராட்டி முக்கு, கல்பாசி, இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம அரைக்கிறப்பயே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வந்து கசகசா சேர்க்க போகிறோம். கசகசா 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அளவு பார்த்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா தண்ணி ஊற்றி மையாக இந்த மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு குக்கர் தான் யூஸ் பண்ண போகிறோம். வேறு பாத்திரத்தில் செய்யாதீங்க, ஏன்னா குக்கரில் வந்து நான் விசில் விட்டு இந்த குழம்பை இறக்கி வச்சுருவேன். இப்போ 2 குழிக்கரண்டி வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன் நான். ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு கலர் மாறுற மாதிரி நீங்கள் வதக்கி விடணும். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா புதினா சேர்த்துக்கோங்க கொஞ்சம். அந்த பிரியாணி இலை நான் மொதல் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். பிரியாணி இலையும் சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி சேர்க்க போகிறோம். சின்ன சைஸ் தக்காளி போதுங்க இதுக்கு, மீடியம் சைஸ் கூட எடுக்காதீங்க, புளிப்பு தட்டிரும். சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியுமே வந்து நல்லா வந்து இதோட வதங்கணும் கரையை. இப்போ காயின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். உருளைக்கிழங்கு, சிக்கனு, இந்த வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா கலந்து விட போகிறோம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மஞ்சள் போட்டுட்டு நல்லா இதை வந்து கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்குறப்பயே அந்த உப்பு வந்து போய் சேர்ந்துடணும். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து அந்த மசாலாவை சேர்க்க போகிறோம். இந்த கறியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதை அப்படியே ஃபுல்லாக போட்டுருங்க இந்த குழம்புல. அதையும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அந்த ஜாரில் ஒட்டியிருந்த அந்த தண்ணியையும் வந்து நான் கலந்து ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிருங்க. அப்படியே இந்த குழம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. அந்த கறியெல்லாம் வந்து முங்குற அளவு நான் பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னு நல்லா ஒரு கிளாஸ்க்கு மேலேயே ஊற்றிக்கிட்டேன் நான். உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி லைட்டாக இதை வந்து கொதிக்க விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்துக்கணும். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகளும் போட்டுட்டு நம்ம வந்துட்டு இந்த குக்கரை வந்து மூடி போட்டுடணும். நல்லா விசில் வச்சுருங்க. ஒரு 5 விசில் கிட்ட முடியட்டும் இது. இப்போ 5 விசில் விட்டுட்டு அந்த ப்ரெஷர் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதோட வந்து இந்த குழம்ப நீங்கள் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். சிக்கன் குருமா ரெடி.